வணக்கம்ப்பா எல்லாருக்கும். இன்றைக்கி வாழைக்காய் செய்ய போகிறோம். முதல்ல 2 ஸ்பூன் எண்ணெயை சேர்த்து லைட்டாக காயட்டும். காஞ்சதும் தாளிப்புக்கு தேவையான கடுகு, உளுந்து போட்டு லைட்டாக பொரிய விடுங்க. பொரிஞ்சதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வாழைக்காயை சேர்த்து இந்த ஸ்டேஜில் கருவேப்பிலையை சேர்க்கணும். கருவேப்பிலை உடம்புக்கு ரொம்ப நல்லது, வாசனையாகவும் இருக்கும். அதனால் கருவேப்பிலை கண்டிப்பாக சேர்த்துடுங்க. கருவேப்பிலை முடி வளர்கிறதுக்கு ரொம்ப உறுதுணையாக இருக்கும். அதனால் பொம்பளை பிள்ளைங்களுக்கு மேக்ஸிமம் கருவேப்பிலை கொடுத்துட்டே இருக்கலாம். இந்த மாதிரி பச்சையாக சாப்பிட மாட்டாங்க. அதனால் ஏதாச்சும் ஒரு டிஷ்ஷில் நம்ம கலந்துகிட்டே இருந்தோம்னா அது எப்படியாச்சும் அவங்களுக்கு சேர்ந்துட்டே இருக்கும், முடியும் நல்லா வளரும். தேவையான உப்பு சேர்த்து லைட்டாக கிளறி விடுவோம். கொஞ்சம் கிளறிட்டே இருந்தால் உடஞ்சிராத அளவுக்கு கிளறி விடணும். அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுருங்க. சிம்மிலே வச்சு பண்ணுங்கள். மேக்ஸிமம் எவ்வளோ தூரம் சிம்மிலே வச்சு பண்ண முடியுமோ பண்ணுங்கள். ஹை ஃப்ளேம் வேண்டாம், சீக்கிரம் கருகிடும். ஒரு சில நேரம் வாழைக்காய் வேகாமல் கூட போயிடும். அதனால் சிம்லேயே இருக்கட்டும்.
கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கிளறி விடணும்.
பூண்டும் சோம்பும் சேர்த்து தட்டி வச்சுருக்கேன். அதை இப்போ கொஞ்சம் சேர்க்கணும். இந்த எண்ணெயில் வாழைக்காய் வெந்ததுக்கப்புறம் சேர்த்துட்டு அதை அப்படியே விட்டுருங்க, இருக்கட்டும். பூண்டு வந்து கண்டிப்பாக சேர்த்தாகணும். சில பேருக்கு அந்த வாசனை பிடிக்காட்டியும் பரவாயில்ல, வாழைக்காலெலாம் கண்டிப்பாக சேர்க்கணும். ஏன்னா வாய்வு பிடிச்சிருக்கும், பெரியவங்களுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதனால் கண்டிப்பாக வாழைக்காயில் பூண்டு சேருங்க. சோம்பை தட்டி சேர்க்குறதுனால கொஞ்சம் வாசனையாகவும் இருக்கும், ஒரு நல்ல ஃப்ளேவர் கிடைக்கும். அதனால தான்
இப்போ கொஞ்சம் கிளறி விடணும். கிளறுனா தான் அடி பிடிக்காது. அதனால் கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. இடையில இடையில விட்டுற வேண்டாம், அப்படியே விட்டுற வேண்டாம், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். கொஞ்ச நேரம் மூடி போட்டு கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும்.
இந்த ஸ்டேஜில் மிளகாத்தூள் சேருங்க. மிளகாத்தூள் சேர்த்து லைட்டாக கிளறி விடுங்க. அடி பிடிக்காத அளவுக்கு கிளறி விடுங்க.
அப்போ தான் எண்ணெயிலே வதங்கினா தான் மிளகாத்தூள் வந்து நல்லாயிருக்கும். அப்படியே கொஞ்சம் நேரம் சிம்லேயே இருக்கட்டும், விட்டுடுங்க. இப்போ நமக்கு தேவையான வாழைக்காய் ரெடி ஆயிடுச்சு.
வாழைக்காய் வறுவல் தயாராகிடுச்சு.